Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஒரு தக்காளி ரசம் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன்லாம் உடனுக்குடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த தக்காளி ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு மிளகு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன், ஒன்றரை ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இப்போ தேவையான கொஞ்சம் பூண்டு, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சிக்குவோம். இதை அரைச்சிடலாம். இப்போது இந்த இப்போ இந்த புளி திப்பிலாம் எடுத்துடலாம். எடுத்து இந்த தண்ணியை ஊற்றி வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ திருப்பி இதிலே ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதிலே இந்த தக்காளி எடுத்து வச்சுருக்கிற இந்த தக்காளியை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த தக்காளியை மசிய பிசைஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன் ரசம் செய்ய. தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கோங்க ரசத்துக்கு. ஒரு கால் ஸ்பூன் கடுகு, இப்போது ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய் எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுடுறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அடுத்தது கொஞ்சம் கொத்தமல்லி, இந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த மிளகு சீரகம், தக்காளி அதை போட்டுடுறேன். இப்போ இதெல்லாம் வதங்கி வரட்டும். சூப்பராக நல்ல மணமாக வாசனை வருது பாருங்கள். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். ரொம்ப சூப்பராக இருக்கும் தக்காளி ரசம். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம் அப்படியே. கூடவே ஒன்று ரெண்டுமா அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி பேஸ்ட்டு. இது மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கோம்ல, அதோடைய பச்சை வாசனையும் போகட்டும். ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி செய்து பாருங்கள். மிளகு, சீரகம், பூண்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டோம். அரைச்சி போட்டாச்சு. அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு பழுத்த தக்காளி ஒன்று ரெண்டுமா அரைச்சிட்டோம். அது தனியாக அரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறமா தாளிக்கும் போது ஒரு நாலு ஒரு நாலு பீஸ் தக்காளி போட்டிருக்கேன். இப்போ இது இதே மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ புளி போட்டிருக்கீங்களோ அதையும் பார்த்துக்கோங்க. தக்காளி ரசத்துக்கு தேவையான உப்பு. இந்த ரசத்துக்கு ஒரு கொதி வந்ததுன்னே ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்க, நல்லா நுரைச்சி வந்துருச்சு. இப்போ ஒரு கொதி தான். ஒரு கொதி வந்தவுடனே நம்ம ஆஃப் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான், கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். சூப்பரான தக்காளி ரசம் அட்டகாசமாக வாசனை மணமாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கொத்தமல்லியை ஏற்கனவே போட்டோம், இருந்தாலும் இப்போ இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு இந்த கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுட்டு இப்போ அவ்வளோதான், கொதிச்சு வந்துருச்சு. ஆஃப் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு தக்காளி ரசம் ரெடியாக இருக்குது. நம்ம இதை எடுத்து இன்னொரு ஒரு பாத்திரத்தில் கூட மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை செய்து சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். அடுத்த முறை தக்காளி ரசமே வைக்கலாம்னு நினைப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக தக்காளி ரசம் ரெடியாக இருக்குது. மணக்க மணக்க வாசனையாக இருக்குது. இதே போல் நான் செய்த மாதிரியே நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் இன்னொரு ஒரு சூப்பர் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.